வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறும் ஆண்டு உங்களுக்கு பலவிதமான அனுபவங்களைத் தரும் ஒரு கலவையான ஆண்டாக அமையப்போகிறது. இந்த ஆண்டு வேலை மற்றும் தொழிலில் ஆரம்பத்தில் சில சிரமங்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். ஆனால் கவலை வேண்டாம். அந்த தடைகளை தாண்டிவிட்டால் நிச்சயம் பெரிய வெற்றியை அடைவீர்கள். அதாவது போராடினால் மட்டுமே வெற்றி என்ற நிலை இருக்கும். நிதி நிலையை பொறுத்தவரை உங்களுக்கு பிரச்சனை இல்லை. வருமானம் நன்றாகவே உயரும். ஆனால் வீடு, நிலம், வாகனம் வாங்கும் முயற்சிகள் சுமாரான பலன்களையே தரும். மாணவர்களுக்கு இது மிகச்சிறந்த ஆண்டு. படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உறவுகளை பொறுத்தவரை நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. காதலிப்பவர்களுக்கும் திருமணமாகாதவர்களுக்கும் இந்த ஆண்டு சூப்பர். ஆனால் ஏற்கனவே திருமணமானவர்கள் கணவன் மனைவி உறவில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். விட்டுக் கொடுத்துச் செல்வது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். பரிகாரங்கள்: முக்கியமாக இந்த ஆண்டு அசைவம், மதுவை தவிர்த்து சாத்வீகமாக இருப்பது அவசியம். பசுக்களுக்கு சேவை செய்யுங்கள். கோவிலுக்கு தவறாமல் செல்லுங்கள். பார்வையற்றவர்களுக்கு உணவளிப்பது தோஷங்களை குறைக்கும். வாழ்க வளமுடன்.